ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி அரிசியை ஒரு 6 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி பருப்பு போடாமல் மரவள்ளிக்கிழங்கு அடை, கார அடை செஞ்சுக்கலாமேன்ட்டு அதுக்கு மரவள்ளிக்கிழங்கும் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா, பூண்டு, சோம்பு கொஞ்சம் நிறைய போட்டால் வாசனையாக நல்லாயிருக்கும். இதை போட்டு அரைச்சிட்டு உப்பு போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். அந்த பூண்டு, காஞ்ச மிளகா, மரவள்ளிக்கிழங்கு எல்லாமே அதை தனியாக மிக்சியில் அரைச்சி இது கூட சேர்த்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் நான் போட்டிருந்தேன். பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் நிறைய போட்டிருந்தேன். இதுக்கு தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி மரவள்ளிக்கிழங்கோட வாசனையே இருக்கட்டும்ன்ட்டு தேங்காவும் போடலை. பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு ஏற்கனவே உப்பு போட்டு அரைச்சதுனால உப்பு கரெக்டாக இருந்துச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடையாவோ தோசையாவோ நம்ம இஷ்டம்தான். நான் இன்றைக்கி அடை மாதிரி தான் ஊற்றிருந்தேன். சைட் டிஷ்ஷும் நம்ம இஷ்டம்தான். Thank you, thanks for.